நான் சார்ந்திருக்கிற தலைமையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாடானை சட்டமன்ற தொகுதி சார்பாக எதிர்வருகிற ஜனவரி நாலு நம்மளுடைய கட்சியினுடைய வெல்லும் தமிழ்நாடு மாநாடு, அந்த மாநாட்டிற்கு திருவாடானை சட்டமன்ற தொகுதி சார்பில் ரெண்டாயிரம் பேர் தலைவர் இலக்கு வச்சிருக்காரு. ரெண்டாயிரம் பேர் வரணும்னு இலக்கு வச்சிருக்காரு. ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் பேர். ஆனால் இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பாப்பாக்குடி கிளை சார்பாக ஒரு பேருந்து, தேப்பண்ண கிளை சார்பாக ஒரு பேருந்து, அச்சந்த வயல் கிளை சார்பாக ஒரு வேனு, எம்ஜிஆர் நகர் கிளை சார்பாக ரெண்டு வேனு, பேராவூர் கிளை சார்பாக ஒரு வேனு, ஆர்எஸ் மங்கலம் கலிலா சமுத்திரம் ஒரு வேனு, ஆமாம் ஒரு வேனு, அதே போல் அலையாங்குளம் ஒரு வேனு, செங்குடி பேசணும் ஏற்கனவே வந்த ஊர் தான் ஒரு வேனு, மீனாட்சிபுரம் கிளை சார்பில் ஒரு பேருந்து, மானி அதே மாதிரி ஒரு வேனு பேசணும், கே கே நகர் கிளை சார்பில் ஏற்கனவே ஒரு பஸ் வந்துச்சு, அது மறுபடியும் ஒரு பஸ் வர்றதுக்கான ஏற்பாடு பேசணும். ஆறு காவனூர் கிளை சார்பில் ஏற்கனவே வேன் வந்திருக்கு, ஆனால் நிர்வாகிகள் யாரும் வரல, அதனால் ஆறு காவனூர் வேனு பேசணும். நம்ம பட்னகாத்தா ஏற்கனவே நாமக்கல் மாநாடுக்கு ஒரு வேன் பிடிச்சி வந்தாங்க, இப்போ மறுபடியும் போய் நம்ம பேசணும், ஒரு வேன் வரும். அதே போல் இளம்னூர் ஏற்கனவே வேன் பிடிச்சி வந்தாங்க, இப்போ நம்ம மறுபடியும் ஒரு பஸ்ஸுக்கு பேசினாங்க, ஏன்னா பெரிய ஏரியானால. அதே போல் காட்டூரணி தனுவாபுரம் ஏற்கனவே வேன் பிடிச்சி வந்தாங்க நாமக்கல் மாநாடுக்கு, இந்த தடவையும் காட்டூரணி நம்ம பேசணும். அத்திவத்தி எல்லா கூட்டத்துக்கும் வர்ற ஆளுங்க தான், ஆனால் யாரும் வரல, அங்கே போய் பேசி ஒரு வேன் ஏற்பாடு பண்ணணும். சித்தார் கோட்டை மட்டும் கொஞ்சம் டவுட்டில் இருக்குது, அங்கேயும் போய் பேசணும். திருவாரூர் தொத்தார்காட்டிலேருந்து பெண்களாக ஒரு வேன் பிடிச்சி வந்தாங்க நாமக்கலுக்கு, இந்த தடவையும் என்ன செய்யணும் போய் பேசணும். ஆண்டாவூரணி அந்த ஊரும் பேசணும், பணவயல் பேசணும், புலிவீரன் தேவக்கோட்டை ஏற்கனவே வேன் பிடிச்சி வந்தாங்க, மறுபடியும் போய் பேசணும். தர்மாபுரம் சித்திரவாடி இது ரெண்டும் புது ஏரியா போய் பேசணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஊர் வருது, இருபத்தி நாலு ஊரில் இருபத்தாறு வண்டி வருது. ஒரு எண்ணூறு பேர் ஆயிரம் பேர் தான் வருது, எண்ணூறு பேருக்குள்ளே தான் வருது. அப்போ நான் ரெண்டாயிரம் பேர் நம்மளுடைய இலக்கு.